நீலம் பண்பாட்டு மையத்தில் இருந்து செயல்பட்டு வரும் கானா பாடகர் இசைவாணி அவர்கள் ஐயம் சாரி ஐயப்பா என்ற பாடலை பாடியுள்ளார். இது சென்ற வருடம் பாடியதாக இருந்தாலும் இந்த ஆண்டு வைரலாக சமூக வலைதளங்களில் வருகிறது. இதில் ஐயப்பனை கொச்சைப்படுத்தும் நோக்கோடு பல வார்த்தைகள் இடம்பெற்றிருக்கின்றன. இது கோடிக்கணக்கான ஐயப்ப பக்தர்களின் மனதை பெரிதும் புண்படுத்துவதாக அமைந்திருக்கிறது. இசைவாணி அவர்கள் கழுத்தில் சிலுவை அணிந்தபடி இந்த பாடலை பாடுகிறார். கிறிஸ்துவ மதத்தை பின்பற்றக்கூடிய ஒருவர் இந்து மதத்தினர் வணங்கும் கலியுக தெய்வமான ஐயப்பனை பழிக்கக்கூடிய பாடலை பாடியிருப்பது இரு மதத்தினரிடையே துவேஷத்தை உண்டாக்கும் செயலாகும். இசைவாணியை கண்டித்து பல ஆன்மீக அமைப்புகளும் ஐயப்ப பக்தர்களும் தங்களது கண்டனங்களை பதிவு செய்து வருகின்றனர். தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் அந்தந்த காவல் நிலையங்களில் புகார் அளித்து வருகின்றனர். அதேபோல கோவையிலும் இந்து முன்னணி பேரியக்கம் சார்பாகவும் ஐயப்ப பக்தர்கள் சார்பாகவும் இசைவாணி மீது வழக்கு பதிவு செய்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஐயப்ப பக்தர்கள் புடைசூழ வந்து கோவை மாநகர ஆணையாளர் அவர்களிடம் புகார் அளித்துள்ளனர். ஐயப்ப சாமிகள் சரண கோஷத்தோடு இந்த புகார் கொடுக்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மாவட்ட தலைவர் கே. தசரதன், கோட்ட பொதுச் செயலாளர் பாபா கிருஷ்ணன், மாவட்ட பொதுச் செயலாளர் ஜெய்சங்கர், மாவட்ட செய்தி தொடர்பாளர் தனபால், மாவட்ட செயலாளர் கே. ஆறுசாமி, கே. மகேஸ்வரன், மாவட்ட துணைத் தலைவர்கள் அருண் சங்கர், இந்து ஆட்டோ முன்னணி ஒருங்கிணைந்த மாவட்ட தலைவர் விக்னேஷ் உட்பட 50க்கும் மேற்பட்டோர் இதில் கலந்து கொண்டனர்.
என்னப்பா உங்களுக்கு பாலிமரு
தம்பி? ஓகேங்களா?
அவங்க அங்கேயும் பேட்டி கொடுத்துட்டு வராங்க. இப்படி லேட் பண்ணா எப்படி?
கிருஷ்ணன், இந்து முன்னணியினுடைய கோவை கோட்ட பொதுச் செயலாளர். கடந்த 10 நாட்களாக ஒரு வீடியோ வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு நம்ம சமூக வலைத்தளங்களில். நீலம் பண்பாட்டு மையத்தைச் சேர்ந்த இசைவாணி அவங்க ஐயம் சாரி ஐயப்பா அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் பாடினாங்க. ஏற்கனவே அது பழைய பாட்டு. ஆனால் இப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் அதை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது கோடிக்கணக்கான ஐயப்ப பக்தர்களுடைய மனதை புண்படுத்துது. இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னு சொன்னால், அந்த இசைவாணி அம்மா வந்து ஒரு கிறிஸ்துவர். அவர் கழுத்தில் வந்து சிலுவை போட்டிருக்காங்க. சிலுவை போட்டுட்டு கோடிக்கணக்கான பக்தர்கள் வணங்கக்கூடிய ஐயப்பனை வந்து கிண்டல் பண்ணி நாங்கள் கோயிலுக்கு வருவோம், பெண்கள்லாம் கோயிலுக்கு ஏன் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பாட்டு பாடுறது வந்து இரு மதத்தினருக்கிடையே வந்து கலவரத்தை தூண்டுற செயலாகும். இந்த இசைவாணியினுடைய செயலை இந்து முன்னணி வன்மையாக கண்டித்து அனைத்து மாவட்ட தலைநகரங்கள்லையும் கமிஷனர் அலுவலகத்தில் ஆங்காங்கே காவல் நிலையங்களில் புகார் கொடுத்துட்டு வரோம். இசைவாணி மேலே உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இப்போ கஸ்தூரி அவர்கள் பேசினாங்க அப்படிங்கிறக்காக அவங்க மேலே வழக்கு பதிவு பண்ணி சிறையில் அடைச்சாங்க. திராவிட மாடல் அரசை யாராவது அரசாங்கம் சரியில்லை அப்படின்னு சொன்னாவே அவங்க மேலே வந்து சமூக வலைத்தளங்களில் கருத்தை பதிவிட்டாவே அவங்க மேலே கடுமையான வழக்கு பதிவு செய்கிறாங்க. ஆனால் இது எவ்வளோ பெரிய விஷயம். அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு விட்டு அவர் தான் அந்த கோயில் சம்மந்தமானதெல்லாம் அவங்க தான் பார்க்குறாங்க. அவரே ஐயப்ப பக்தராக தான், அவரே மாலை போட்டு சபரிமலைக்கு போகிறவர் தான். அப்போ இந்த இசைவாணி மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். பல ஐயப்ப பக்தர்கள் கொந்தளிச்சு போயிருக்காங்க.
2 வருஷத்துக்கு முன்னாடி கந்தசஷ்டி கவசத்தை கிண்டல் பண்ணாங்க. இந்த நாத்திக அரசு வந்ததுக்கு பிறகு இந்து மதத்தை யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் அதெல்லாம் பழைய காலம். இன்றைக்கி சூழ்நிலை மாறி இருக்குது. இந்துக்கள் மத்தியில் எழுச்சி வந்திருக்கு. பல ஐயப்ப பக்தர்கள் ஐயப்ப சேவா சங்கம் சார்பாக பல இடங்களில் புகார் கொடுத்துருக்காங்க. நாங்கள் ஹிந்து முன்னணி சார்பாக கேட்கறது, இசைவாணி மேலே கடுமையான வழக்கு பதிவு செய்து அவங்கள சிறையில் அடைக்கணும். இது வந்து கலவரத்தை தூண்டுற செயல். அது மட்டுமல்ல, ஐயப்பனுக்கு உலக நாடுகள் முழுக்க பக்தர்கள் இருக்காங்க. உலகம் முழுக்க வெளிநாடுகள் இருந்து கூட சபரிமலைக்கு வராங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் மாலை போட்டு 48 நாள் விரதம் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஐயப்ப பக்தர்களையும் இந்து சமுதாயத்தினுடைய நடைமுறைகளையும் தாக்கி பேசுறதுக்கு ஒரு கிறிஸ்தவங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? இவங்க நாத்திகத்தை பரப்புறோம், பெரியாரை பரப்புறோம் அப்படிங்கிற போர்வையில் இந்து மதத்தையுமே இந்து மதத்தை மட்டும் கிண்டல் பண்ணுற, இந்து மத கலாச்சாரங்களை வந்து சீரழிக்கிற மாதிரி பேசுகிற இவங்களை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். கட்டாயம் இவங்களை மாதிரி ஆட்கள் மேலே நடவடிக்கை எடுத்தாதான் நாளைக்கு இந்துக்களே திமுக ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும். அதனால் இந்த விஷயத்தை வந்து ரொம்ப சாதாரணமாக கடந்து போகாமல் இசைவாணி மேலே கடுமையான வழக்கு பதிவு செய்யணும்னு சொல்லி இந்து முன்னணி சார்பாக கேட்டுக்கிறோம்.